ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கிரே ஹேருக்காக ஒரு ஹேர் பேக் எப்படி பண்ணலாம் சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பேக் கொஞ்சம் கொஞ்சமாக கிரே ஹேரை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க.
இன்றைக்கி வந்து நான் 100 கிராம் வந்து ஹெர்பல் ஹேர் டை பண்ண போகிறேங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சேர்க்க வேண்டியது அவிரி பொடிங்க, 45 கிராம் சேர்க்குறேன். இதே மெஷர்மெண்ட்டில் 45 கிராம் நீங்கள் வந்து ஹென்னா சேர்த்துக்கணும், சரிங்களா? ஹென்னா மருதாணியோட பொடி. அவிரி இலை வந்து நல்ல பிளாக் கொடுக்கும் ஹேர் வந்து, அதனால் 45 கிராம் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு ஈக்குவல் அளவு வந்து ஹென்னா சேர்த்துக்கணும். ஹென்னாவும் பார்த்திங்கன்னா அதே 45 கிராம் எடுக்கணுங்க. 100 கிராமுக்கு 45 கிராம் ஹென்னாவும் 45 கிராம் வந்து அவிரியும் சேர்த்துருக்கோம், சரிங்களா? கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. 45 கிராம் வந்து அவிரி பொடி, 45 கிராம் வந்து மருதாணி பொடி. இது ரெண்டுமே மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். இதில் தான் அதிகமாக இது வந்து நம்ம சேர்க்குறோம். ரெண்டுமே கம்பல்சரி ஈக்குவல் மெஷர்மெண்ட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கணுங்க. கரெக்டாக வந்து வெயிட் போட்டு நான் எடுக்கிறேன் பாருங்கள். 45 கிராம் 45 கிராம் சேர்த்திங்கன்னா மொத்தமே 90 கிராம் வரும் டோட்டல். இப்போ வந்து 90 கிராம் நம்ம சேர்த்துருக்கோம். டோட்டலி 90 கிராம் வந்து நம்ம ஹென்னாவும் அவரி பொடியும் எடுத்து வச்சுருக்கோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு, இனி 10 கிராம் பேலன்ஸ் இருக்குங்க 100 கிராம் பேக்குக்கு. இந்த 10 கிராம் வந்து நீங்கள் எந்த ஹெர்பல் வேணாலும் ஹேருக்கு பிளாக் கொடுக்கறது எந்த ஹெர்பல் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ஆலிவேரா பவுடர் கடையில் நாட்டு மருந்து கடையில் இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. கற்றாழை பவுடர் இருக்கு இல்லையா, அது வந்து சேர்க்குறேன். 2 கிராம் அளவு சேர்க்குறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது வரைக்கும் நம்ம சேர்த்துருக்கிறது 92 கிராம் சேர்த்துருக்கோம். இது கூட 2 கிராம் அளவு வெட்டி வேர் பவுடர் ஆட் பண்ணுறேன். இப்போ சேர்க்கக்கூடிய எல்லாமே ஆப்ஷன் தாங்க. நீங்கள் அவரி பொடியும் ஹென்னாவும் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாமானாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் டை வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா இளநரையை வந்து சரி பண்ண இந்த மாதிரி ஹெர்பலாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுடர், கரிசலாங்கண்ணி பவுடர், கருஞ்சீரகம் பவுடர் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து நீங்கள் ஹேர் பேக் வந்து கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணலாம். இது வந்து ஹேர் பிளாக் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக பிளாக் ஆகும். அவுரி பொடியும் ஹென்னாவும் ஈக்குவல் அளவு நம்ம எடுத்திருக்கோம். 45 45 கிராம் 90 கிராம் சேர்த்துருக்கோம், சரிங்களா? அடுத்து வந்து நான் கரிசலாங்கண்ணி பவுடர் சேர்க்குறேங்க, 2 கிராம் அளவு. இப்போ வந்து நெல்லிக்காய் பவுடர், விட்டமின் சி வந்து நெல்லிக்காய் அதிகமாக இருக்குது. இது வந்து இளநரையை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அதனால் நம்ம வந்து நெல்லிக்காய் பவுடர் நீங்கள் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அது வந்து 2 கிராம் அளவு சேர்க்குறேன். இது வந்து ஹேர் பேக்குக்கு நல்லா வந்து ஹெல்ப் பண்ணும், இளநரையும் கண்ட்ரோல் பண்ணும், ஹேர் டைக்கும் நல்லது. நம்ம ஃபுல்லாகவே ஹெர்பல் யூஸ் பண்ணுறதால இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணலாங்க. கூட நீங்கள் கருஞ்சீரகம் சேர்க்குறதா இருந்தாலும் 2 கிராம் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி அந்த 45 கிராம் வந்து அவிரி இலையோட பொடியும் 45 கிராம் வந்து ஹென்னாயோட பொடியும் சேர்த்துட்டு கூட வந்து 10 கிராம் பேலன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த 10 கிராம் கூட நீங்கள் எந்த ஹெர்பல் வேணாலும் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம், நெல்லிக்காய் பவுடர் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இலை நிறைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவுடர் எல்லாமே சேர்த்துக்கலாம். கரிசலாங்கண்ணி பவுடர் இருந்தால் கரிசலாங்கண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே ஆப்ஷன் தான். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு இது வேண்டானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துட்டோங்க. இதுக்கப்புறம் இந்த ஹேர் டை வந்து எப்படி ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் இல்லைனா 1.5 ஸ்பூன் உங்களுடைய தலைக்கேற்ற மாதிரி அந்த அளவு நீங்கள் எடுத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து வாட்டர் இல்லைன்னா கஞ்சி வெள்ளம் இருக்குது இல்லையா, இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணி இந்த மாதிரி சேர்த்தும் நீங்கள் வந்து தலையில் பேக் மாதிரி போட்டுக்கலாம். இது 100% நேச்சுரலுங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இதால் உங்களுக்கு வராது. எவ்வளோ நேரம் உங்களுடைய தலையில் வந்து நீங்கள் ஹேர் பேக் போட்டு வாஷ் பண்ணலாம் அப்படின்னா, 1.5 மணி நேரம் தலையில் போட்டுட்டு நீங்கள் வந்து ஊற விட்டுட்டு அப்புறம் வாஷ் பண்ணணுங்க. வாஷ் பண்ணும்போது நீங்கள் எந்த ஒரு எண்ணெயும் உங்களுடைய தலையில் இருக்கக்கூடாது. எண்ணெய் இல்லாமல் நீங்கள் வந்து ட்ரையாக இருக்கும்போது தான் நீங்கள் தலையில் வந்து இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ஹேர் பேக்கு யூஸ் பண்ணிவிட்டு ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் டே இல்லைன்னா ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் லைட்டாக மைல்டாக வந்து வாஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு டே ரிசல்ட்டை விட ரெண்டாவது நாள் ரிசல்ட்டு வந்து நல்ல பிளாக்காக இருக்கும் ஹேர் வந்து பார்த்திங்கன்னா. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கஸ்டமருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க, எவ்வளோ நேரம் விடணும், இது எப்படி நம்ம ப்ரொசீஜர் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக் கொடுங்க. ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி தலையில் வந்து எண்ணெய் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து சொல்லுங்கள். கண்டிப்பாக 100% நேச்சுரல் லுக் வந்து கிடைக்கும்.
அதே மாதிரி இது கெமிக்கல் ஒன்றுமே கிடையாது, 100% நேச்சுரலுங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இதை கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் வந்து கொஞ்சம் ப்ரௌனும் பிளாக் மாதிரி வரும். Thank you.